கருணையாலும் காருண்யத்தாலும் இப்பாருலகை ஆண்டு வழிநடத்தும் எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்மிடமிருந்து நாங்கள் பெற்றுக்கொள்ளும் வற்றாத அன்பையும் ஆறுதலையும் எங்களோடு வாழும் சக மனிதர்களுக்கும் எம் அயலாருக்கும் வழங்குகின்ற அன்பு மாந்தர்களாக நாங்கள் உருமாறிட எங்கள் ஒவ்வொருவரையும் அழைக்கின்றீரே. உமது மாறாத பாசத்திற்கு நன்றி, உமது எல்லையில்லா அன்பிற்கும் நன்றி. பரம பரிசுத்த தேவனே, இந்த நன்னாளிலே மனித உயிர்களை காக்கும் ஆம்புலன்ஸ் நூற்றி எட்டு போன்ற மருத்துவ அவசர ஊர்திகளை இயக்குகிற ஓட்டுநர்களை, ஊழியர்களை உமது திருக்கரங்களில் ஒப்புக் கொடுத்து உமது ஆசீர் வேண்டி உருக்கமாக ஜெபிக்கின்றோம். இரக்கத்தின் ஆண்டவரே, லூக்கா நற்செய்தி பிரிவு பத்திலே நாங்கள் பார்க்கின்ற நல்ல சமாரியன் உயிருக்கு ஊசலாடிக் கொண்டிருந்த மனிதரை எப்படி காருண்யத்தோடு சத்திரத்தில் சேர்த்து இன்னுயிரை காப்பாற்றினாரோ, அதுபோலவே அவசர மருத்துவ உதவி தேவைப்படும் மனிதர்களை பேரன்போடு சுமந்து கொண்டு அசுர வேகத்தில் செல்ல வேண்டிய கடமை கொண்ட இவர்களை நீரே ஆபத்துக்களிலிருந்தும் விபத்து சூழல்களிலிருந்தும் காத்தருளும். கருணை தேவனே, பிறருக்காக தம் உயிரை துச்சமாக மதித்து லஞ்ச லாவண்யங்களையோ பிரதிபலன்களையோ எதிர்பார்க்காமல் சக மனிதர்களின் விலைமதிப்பற்ற உயிரை காக்க கடமையை கண்ணாக கருதி செயல்படும் எல்லா அவசர ஊர்தி ஓட்டுநர்களையும் ஊழியர்களையும் நாங்கள் நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம். இம்மனித சமுதாயம் அவர்களுக்கு நிச்சயமாக கடமைப்பட்டிருக்கிறது. தேவரீர் நீர் தாமே இவர்களை அளப்பரிய உமது ஆசீர்வாதங்களால் நிரப்பி எல்லா வகை ஆபத்துக்களிலும் இருந்தும் எல்லா வகை ஆபத்துக்களில் இருந்தும் தற்காத்து இச்சேவையின் பொருட்டு நீரே அவர்களுக்கு தகுந்த பிரதிபலனை தந்தருளும். அன்பின் வடிவே, ஆறுதலின் ஆண்டவரே, ஜெபம் கேளும். ஆமேன்.